இந்த உலகத்திற்கு வெளிச்சத்தை கொடுக்க வந்த ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விட்டது. அந்த இடம் முழுக்க நறுமணம் பரவுகிறது. உமரே, ரசூல் மரணித்து விட்டார்கள். முகீரா, வாயை மூடிவிடு. நீ குழப்பம் செய்கிறாய், குழப்பத்தை வைத்திருக்கிறாய். ரசூல் மரணிக்க மாட்டார்கள். எப்படி மூசா சென்றாரோ அது போன்று அல்லாஹுடைய தூதர் சென்றிருக்கிறார்கள். திரும்ப வருவார். அவர் மரணிக்கவில்லை. இப்போது எம்மை விட்டு அவ்வளவு எளிதாக ரசூல் பிரிந்து விட மாட்டார். அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எப்படி ஏற்றுக்கொள்ளும் அந்த சமூகம்? பிலாலை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். காலை ஃபஜ்ருடைய தொழுகைக்கு வருவார். அல்லாஹுடைய தூதர் விழித்திருக்கிறார்களா என்று பார்ப்பார், அதானை சொல்லுவார். அவர் நிலைமை என்னவா?